வணக்கம். மேசராசிக்காரங்களுக்கு டிசம்பர் மாத ராசி பலன்கள் எப்படி இருக்க போகுது அப்படிங்கிறத இந்த வீடியோவில் வந்து தெளிவாக வந்து பார்க்க போகிறோம். மேச ராசி காலபுருஷ தத்துவத்தின் அடிப்படையில் பார்க்கும்போது முதல் ராசி, தலை ராசின்னு வந்து சொல்லக்கூடிய ஒரு ராசி. உங்கள் ராசி அதிபதின்னு சொல்லக்கூடியவர் வந்து செவ்வாய் பகவான். பொதுவாகவே வந்து மேச ராசி வந்து நல்லா இருந்தது அப்படின்னாலே வந்து அவங்களுக்கு நிர்வாக திறமை வந்து இருக்கும். ஒரு தலைமை பண்பு, தலைமை பொறுப்பு இதெல்லாமே வந்து அவங்களுக்கு கிடைக்கும். அப்புறம் இந்த ராசி எங்காவது பாதிக்கப்பட்டு ஏதாவது பாவகிரகங்களுடைய தொடர்பு வந்து இந்த ராசிக்கு இருந்தது அப்படின்னா தான் அவங்களுக்கு அந்த தலையில் வந்து பிரச்சனை வர்றது, தலைவலி வர்றது, தலையில் அடிபடுறது, இந்த மாதிரி பிரச்சனை எல்லாமே வந்து கொடுக்கும். பொதுவாக மேசராசி நல்லா இருக்கிறது வந்து சிறப்பு. மேசராசிக்காரங்களுக்கு டிசம்பர் மாத கிரக அமைப்புகள் வந்து எப்படி இருக்குது, எந்த விஷயத்தில் வந்து நீங்கள் கவனமாக இருக்கணும், எந்த விஷயம் வந்து உங்களுக்கு பாசிட்டிவாக நடக்கும் அப்படிங்கிறத நான் சொல்கிற விஷயங்களை நல்லா கவனித்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெளிவாக உங்களுக்கே புரியும். சரி, இப்போ மேச ராசிக்காரங்களுக்கு டிசம்பர் மாதத்தில் வந்து எந்தெந்த கிரகங்கள் வந்து பெயர்ச்சி ஆகுது அப்படிங்கிறத தெளிவாக பார்த்துக்கலாம். டிசம்பர் மாத கிரக பயிற்சிகள் அப்படின்னு பார்க்கும்போது டிசம்பர் அஞ்சாம் தேதி குரு பகவான் வந்து மிதுன ராசிக்கு வந்து போகிறார். அதான் வக்கரகதியில் இருக்கிறார். கடகத்தில் இருக்கிற குரு பகவான் மிதுனத்துக்கு வந்து போயிடுவார். எப்போ? டிசம்பர் அஞ்சாம் தேதி. அதுக்கப்புறம் டிசம்பர் ஆறாம் தேதி புத பகவான் வந்து விருச்சிக ராசிக்கு வந்து பயிற்சி ஆகிறார். அதுக்கப்புறம் டிசம்பர் ஏழாம் தேதி செவ்வாய் பகவான், உங்கள் ராசி அதிபதினு சொல்லக்கூடிய செவ்வாய் பகவான் வந்து தனுசு ராசிக்கு வந்து பயிற்சி ஆகிறார். இது வந்து ஒரு முக்கிய நிகழ்வு. அதுக்கப்புறம் டிசம்பர் பதினாறாம் தேதி சூரிய பகவானும் வந்து தனுசு ராசிக்கு வந்து பயிற்சி ஆகிறார். அதுக்கப்புறம் கடைசியாக டிசம்பர் இருபதாம் தேதி சுக்கிர பகவான் வந்து தனுசு ராசிக்கு வந்து பயிற்சி ஆகிறார். புத பகவான் வந்து டிசம்பர் ஆறாம் தேதி வந்து விருச்சிகத்துக்கு வந்து பயிற்சி ஆகிடுவார். ராசிக்கு எட்டில் வந்து மறைஞ்சிருவார். இது வந்து ஒரு நல்ல ஒரு அற்புதமான அமைப்பு. ஏன்னா உங்கள் ராசிக்கு எதிரி ஸ்தானாதிபதியே வந்து புதன் தான். மூன்றாம் அதிபதி, ஆறாம் அதிபதி, எதிரி குறிக்கக்கூடிய ஒரு அதிபதி வந்து டிசம்பர் ஆறாம் தேதி வந்து உங்கள் ராசிக்கு எட்டில் மறையிறது வந்து சிறப்பு. அதில் இன்னொரு முக்கியமான நிகழ்வாக வந்து பார்த்திங்கன்னா உங்கள் ராசி அதிபதினு சொல்லக்கூடிய செவ்வாய் பகவான் அவர் வந்து பார்த்திங்கன்னா டிசம்பர் ஏழாம் தேதி வந்து தனுசு ராசிக்கு வந்து பெயர்ச்சி ஆகிறார். இது வந்து நல்ல ஒரு அற்புதமான அமைப்பு. ஏன்னா உங்கள் ராசிக்கு எட்டாம் இடத்துல ஆட்சி பலமாக இருந்தாலுமே வந்து அவர் உங்கள் ராசிக்கு ஒன்பதாம் இடத்துக்கு வந்து பெயர்ச்சி ஆகிறது வந்து நல்ல ஒரு அற்புதமான அமைப்புன்னே வந்து சொல்லலாம். ராசி அதிபதி வந்து ஒன்பதாம் இடத்துக்கு போய் குரு பார்வையில் வர்றது வந்து ஒரு சிறப்பான பலன்களை வந்து உங்களுக்கு கண்டிப்பாக வந்து கொடுக்கும். எப்போ? டிசம்பர் ஏழாம் தேதியிலேருந்து உங்களுக்கு ஒரு நல்ல பலன்கள் வந்து நடக்கும். ஏன்னா எதிரி ஸ்தானாதிபதி வந்து எட்டில் மறைகிறாரு, உங்கள் ராசி அதிபதி வந்து ஒன்பதாம் இடத்துக்கு போகிறது வந்து நல்ல ஒரு அற்புதமான அமைப்பு. அப்போ ஒன்பதாம் இட விஷயங்கள் வந்து உங்களுக்கு நல்ல முறையில் வந்து ஆக்டிவேட் ஆகும்.
ஏன்னா ஆல்ரெடி ஒன்பதாம் அதிபதின்னு சொல்லக்கூடிய பாக்கியாதிபதின்னு சொல்லக்கூடிய குரு பகவான் அவர் மிதுனத்துக்கே வந்து வக்கரமாகி மிதுனத்துக்கே போய் தன்னுடைய ஏழாம் பார்வையாக வந்து தனுசு ராசி வந்து பார்ப்பார். அப்போ உங்கள் ராசி அதிபதிக்கு வந்து குருவுடைய பார்வை விழுகிறது வந்து நல்ல ஒரு அதிர்ஷ்டத்தை கொடுக்கக்கூடிய ஒரு அமைப்பு தான். ஏதாவது உடம்புல வந்து ஏதாவது நோய் தொந்தரவுகள் இருந்ததுனாலோ இல்லை தேவையில்லாத பிரச்சனைகள் இருந்ததுனாலோ அது எல்லாமே வந்து விலகிறதுக்கு உண்டான ஒரு அமைப்பு வந்து உண்டு. ஏன்னா ஒன்பதாம் இடம் அப்படிங்கிறது வந்து அது குருவுடைய வீடு, புனிதமான ஒரு வீடு. அப்போ அந்த வீட்டுக்கு வந்து உங்கள் ராசி அதிபதி போகிறது வந்து சிறப்பு. அப்போ ஒன்பதாம் இட விஷயங்கள் எல்லாமே வந்து நல்ல முறையில் வந்து ஆக்டிவேட் ஆகும். ஒன்பதாம் இடத்துல வந்து எந்த விஷயங்கள் இருக்குது அப்படின்னா தந்தை, தந்தை வர்க்கத்தை வந்து குறிக்கக்கூடிய ஒரு ஸ்தானம். அப்புறம் வந்து பார்த்திங்கன்னா குருநாதர் சம்மந்தப்பட்ட விஷயங்களை வந்து குறிக்கக்கூடிய ஒரு ஸ்தானம். அதுக்கப்புறம் வந்து உயர்கல்வியை வந்து குறிக்கக்கூடிய ஒரு ஸ்தானம். அப்புறம் வந்து நீண்ட தூர பயணங்கள் போய் ஆலய வழிபாடுகள் செய்கிறது, இது எல்லாமே வந்து ஒன்பதாம் இடம்தான். அப்போ அந்த இடத்துக்கு உங்கள் ராசி அதிபதி போகும்போது தந்தைக்கும் உங்களுக்கும் வந்து ஏதாவது பிரச்சனைகள் இருந்ததுன்னா அது எல்லாமே வந்து ரெடி ஆகிறதுக்கு உண்டான ஒரு அமைப்பு வந்து உண்டு. தந்தை மேலே உங்களுக்கு ஒரு அன்பு பாசம் ஏற்படுறதுக்கு உண்டான ஒரு வாய்ப்பு வந்து உண்டு. தந்தை மூலிமா வந்து ஏதாவது ஒரு அனுகூலமான பலன்களும் வந்து உங்களுக்கு நடக்கும். அதுக்கப்புறம் குருநாதர் சம்மந்தப்பட்ட விஷயத்துலையும் வந்து உங்களுக்கு ஏதாவது ஒரு அனுகூலமான பலன்கள் வந்து நடக்கும். நீண்ட தூர பயணங்கள் போய் எங்காவது ஆலய வழிபாடுகள் செய்கிறது, இந்த மாதிரி சுப பலன்களை வந்து அதிகமாக பெற்றுக் கொடுக்கும். உயர்கல்வி சார்ந்த விஷயத்துலையும் வந்து உங்களுக்கு ஒரு நல்ல பலன்களை வந்து கொடுக்கும். ஏதாவது ஒரு பயணங்கள் மாற்றங்களை வந்து ஏற்படுத்துறதுக்கு உண்டான ஒரு வாய்ப்பு வந்து உண்டு. அது நல்ல மாற்றங்களாகவே இருக்கும். ஏன்னா உங்கள் ராசி அதிபதி ஒன்பதாம் இடத்துக்கு போய் குரு பார்வையில் இருக்கிறது வந்து சிறப்பு, அது ஒரு பாதுகாப்பு. ஐந்தாம் அதிபதி வந்து எட்டில் மறைஞ்சு ஐந்தாம் இடத்துல கேது பகவான் இருக்கும்போது ஐந்தாம் இடம் தான் வந்து குழந்தை பிறப்பு, அதிர்ஷ்டம், மன மகிழ்ச்சி, தெய்வ அனுக்கிரகத்தை வந்து குறிக்கக்கூடிய ஒரு ஸ்தானம். அப்போது அது சார்ந்த விஷயத்தில் வந்து ஏதாவது ஒரு சின்ன விரைய செலவுகளை வந்து ஏற்படுத்துறதுக்கு உண்டான ஒரு வாய்ப்பு வந்து உண்டு. குழந்தைகளுக்கு வந்து ஏதாவது ஒரு சின்ன விரைய செலவுகள் வந்து வரலாம். அதுக்கப்புறம் வந்து பூர்வீக சொத்துக்கள் சார்ந்த விஷயத்தில் வந்து ஏதாவது ஒரு சின்ன சிக்கல்கள் வந்து வர்றதுக்கு உண்டான ஒரு வாய்ப்பு வந்து உண்டு. அதிர்ஷ்டம், மன மகிழ்ச்சி இது சார்ந்த விஷயத்தில் வந்து ஏதாவது ஒரு சின்ன ஏமாற்றத்தை வந்து கொடுக்கும். அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா மேசராசிக்காரங்களுக்கு தனஸ்தானாதிபதினு சொல்லக்கூடிய சுக்கிர பகவான் அவர் வந்து உங்கள் ராசிக்கு எட்டாம் இடத்துல அமர்ந்திருந்தாலுமே தன்னுடைய ஏழாம் பார்வையாக வந்து தனஸ்தானத்தையே வந்து பார்ப்பார். எந்த ஒரு கிரகம் வந்து எட்டாம் இடத்துக்கு போகிறது அவ்வளவு சாதகமான பலனை வந்து கொடுக்காது. அதில் விதி விலக்கு வந்து பார்த்திங்கன்னா தனாதிபதினு சொல்லக்கூடிய ரெண்டாம் அதிபதி மட்டும் எட்டாம் இடத்துக்கு போகலாம். ஏன்னா அவர் எட்டாம் இடத்துல இருந்தாலுமே தன்னுடைய ஏழாம் பார்வையாக வந்து தனஸ்தானத்தை வந்து பார்வை செய்வார். அதன் அடிப்படையில் உங்கள் ராசிக்கு எட்டாம் இடத்துல சுக்கிர பகவான் வந்து மறைஞ்சாலுமே தன்னுடைய ஏழாம் பார்வையாக வந்து தனஸ்தானத்தையே வந்து பார்க்குறார். எந்த ஒரு கிரகமுமே வந்து தன்னுடைய வீட்டை தான் பார்க்கறது வந்து ஒரு சிறப்பான பலனை கொடுக்கும் அப்படிங்கிறது ஜோதிட விதி. அதன் அடிப்படையில் சுக்கிர பகவான் வந்து உங்கள் ராசிக்கு எட்டாம் இடத்துல அமர்ந்து தனஸ்தானத்தை வந்து பார்வை செய்கிறதுனால தன வரவுகள் வந்து சிறப்பாகவே இருக்கும். குடும்ப ஒற்றுமை வந்து சிறப்பாகவே இருக்கும். அதில் எந்த ஒரு தங்கு தடைகளும் வந்து ஏற்படாது. உங்கள் பேச்சுக்கு வந்து ஒரு மதிப்பு மரியாதை ஏற்படுறதுக்கு உண்டான ஒரு வாய்ப்பு வந்து உண்டு. ஏதாவது ஒரு வகையில் வந்து உங்களுக்கு பொருளாதாரம் வந்து கிடைக்கிறதுக்கு உண்டான ஒரு அமைப்பு வந்து உண்டு. இதில் வந்து நீங்கள் திருமணம் சார்ந்த விஷயத்தில் மட்டும் கொஞ்சம் கவனம் தேவை. ஏன்னா அவர் ஏழாம் அதிபதியாக இருந்து எட்டுக்கு போயிருக்கிறதுனால திருமணம் சார்ந்த விஷயத்தில் மட்டும் கொஞ்சம் நெகட்டிவான பலன்களை வந்து கொடுக்கறதுக்குண்டான ஒரு வாய்ப்பு வந்து உண்டு. நீங்கள் வரன் பார்க்க போகும்போது உங்களை பற்றி ஒரு தவறான கருத்துக்கள் வந்து அவங்களுக்கு வந்து ஏற்படுறதுக்கு உண்டான ஒரு வாய்ப்பு வந்து உண்டு. இது எத்தனை நாளைக்கு நடக்கும் அப்படின்னா டிசம்பர் இருபதாம் தேதி வரைக்கும் மட்டும் அந்த பலன்கள் வந்து நடக்கும். அதுக்கப்புறம் வந்து சுக்கிர பகவான் வந்து பாகிஸ்தானம் சொல்லக்கூடிய ஒன்பதாம் இடத்துக்கு வந்து பயிற்சி ஆயிடுவார். அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா திருமணம் சார்ந்த விஷயத்தில் வந்து உங்களுக்கு ஒரு நல்ல அதிர்ஷ்டகரமான பலன்கள் வந்து நடக்கும். ஏன்னா ஏழாம் அதிபதி வந்து பாகிஸ்தானத்துக்கு போகிறது வந்து நல்ல ஒரு அற்புதமான அமைப்பு. அப்போ டிசம்பர் இருபதாம் தேதிக்கு மேலே திருமணம் சார்ந்த விஷயத்தில் வந்து நீங்கள் ஒரு முயற்சி பண்ணிங்கன்னா அது வந்து சக்ஸஸான பலனை வந்து கொடுக்கும். ஏன்னா அது குரு பார்வையிலையும் வந்து அந்த சுக்கிரன் வந்து வருவார். அப்படிங்கும்போது திருமணம் சார்ந்த விஷயத்தில் வந்து அந்த காலகட்டத்தில் வந்து உங்களுக்கு ஒரு நல்ல ஒரு பலன்களை வந்து கொடுக்கறதுக்குண்டான ஒரு வாய்ப்பு வந்து உண்டு. அதுக்கப்புறம் வந்து உங்கள் ராசிக்கு லாபஸ்தானத்தில் வந்து ராகு பகவான் இருக்கிறதுனால ராகு திசையோ இல்லை ராகு புத்தியோ வந்து உங்களுக்கு நடந்துட்டு இருந்ததுன்னா நல்ல ஒரு அதிர்ஷ்டகரமான பலன்கள் வந்து உங்களுக்கு நடக்கும். அந்நிய நபர்கள் மூலியமாவோ அந்நிய மொழி பேசுகிறவங்க மூலியமாவோ இல்லை வேற்று இனத்துக்காரங்களோ வேற்று மொழிக்காரங்க மூலியமாக வந்து ஏதாவது ஒரு ஆதாயம் ஒரு சப்போர்ட் வந்து கிடைக்கும். ஏற்றுமதி இறக்குமதி தொழில் பண்ணிகிட்டு இருக்கிறவங்க, வெளிநாட்டு தொடர்புடைய ஏதாவது ஒரு வேலைகள் பார்த்துட்டு இருந்தீங்கன்னா அதன் மூலிமா வந்து ஏதாவது ஒரு ஆதாயம் ஒரு சப்போர்ட் வந்து உங்களுக்கு கண்டிப்பாக வந்து கிடைக்கும். இதில் வந்து நீங்கள் கொஞ்சம் கவனமாக இருக்க வேண்டிய விஷயம் அப்படின்னு பார்க்கும்போது ஐந்தாம் இடத்துல வந்து கேது பகவான் இருக்கிறதுனால பூர்வீக சொத்துக்கள் சார்ந்த விஷயத்தில் மட்டும் கொஞ்சம் கவனம் தேவை. இதில் வந்து கேது திசையோ கேது புத்தியோ நடந்துட்டு இருந்ததுன்னா தான் அந்த பலனை வந்து கொடுக்கும். மேசராசிக்காரங்களை பொறுத்தளவுக்கு ஏழரை சனிங்கிற அமைப்பில் முதல் பகுதின்னு சொல்லக்கூடிய விரயச்சனி வந்து உங்களுக்கு நடந்துட்டு இருக்குது. அதனால் தொழில் சார்ந்த விஷயத்தில் வந்து ஒரு முக்கிய முடிவுகள் வந்து எடுக்காமல் இருக்கிறது வந்து சிறப்பு. சரி, மேசராசிக்காரங்களுக்கு அதிர்ஷ்டமான நாட்கள் அப்படின்னு பார்க்கும்போது டிசம்பர் ஆறாம் தேதி ஏழாம் தேதி அன்னைக்கு வந்து கோச்சார சந்திரன் வந்து உங்கள் ராசிக்கு மூன்றாம் இடத்துல குரு பகவான் கூட இணைஞ்சு வந்து பயணிப்பார். அப்படி பயணிக்கும்போது வந்து அந்த ரெண்டு நாட்கள் வந்து உங்களுக்கு நல்ல அதிர்ஷ்டகரமான பலன்களை வந்து கொடுக்கும். எப்போ? டிசம்பர் ஆறாம் தேதி ஏழாம் தேதி அந்த ரெண்டு நாட்கள் மட்டும் நீங்கள் எந்த ஒரு முக்கிய முடிவுகள் எடுத்தீங்கனாலுமே வந்து உங்களுக்கு சாதகமான பலனை வந்து கொடுக்கும். அதுக்கப்புறம் மேசராசிக்காரங்க கவனமாக இருக்க வேண்டிய சந்திராஷ்டம நாள் வந்து எப்போ வருது அப்படின்னா டிசம்பர் பதினெட்டு பத்தொம்போது அன்னைக்கு வந்து கோச்சார சந்திரன் வந்து உங்கள் ராசிக்கு எட்டாம் இடத்துல வந்து பயணிப்பார். அப்படி பயணிக்கும் போது உங்களுக்கு வந்து சந்திராஷ்டமம் வந்து ஆரம்பிக்கும். அந்த ரெண்டு நாட்கள் மட்டும் நீங்கள் கவனமாக இருங்க. டிசம்பர் பதினெட்டு பத்தொம்போது அன்னைக்கு மட்டும் எந்த ஒரு முக்கிய முடிவுகளும் வந்து எடுக்காமல் இருக்கிறது வந்து சிறப்பு. மேசராசிக்காரங்களுக்கு அதிர்ஷ்டமான திசை அப்படின்னு பார்க்கும்போது கிழக்கு திசை வந்து நல்ல ஒரு அதிர்ஷ்டத்தை வந்து கொடுக்கும். அதிர்ஷ்டமான கலர்னு பார்க்கும்போது ரெட் கலரை வந்து நீங்கள் அதிகமாக பயன்படுத்துங்க. அதிர்ஷ்டமான எண்ணுன்னு பார்க்கும்போது ஒன்பதாம் எண்ணை வந்து நீங்கள் அதிகமாக பயன்படுத்துனீங்கன்னா நல்ல ஒரு அதிர்ஷ்டத்தை வந்து கொடுக்கும். வழிபாடுன்னு பார்க்கும்போது உங்கள் ராசி அதிபதினு சொல்லக்கூடிய செவ்வாய் பகவானுக்கு அதிதெய்வம் சொல்லப்படக்கூடிய முருகப்பெருமானை வந்து நீங்கள் தொடர்ந்து வழிபாடு செஞ்சுட்டு வந்தீங்கன்னா நல்ல ஒரு அதிர்ஷ்டகரமான பலன்கள் வந்து உங்களுக்கு கண்டிப்பாக வந்து நடக்கும். அடிக்கடி வந்து பழனிக்கு போயிட்டு வாங்க. திருச்செந்தூர் முருகனையும் போய் வந்து அடிக்கடி வந்து வழிபாடு செஞ்சுட்டு வந்தீங்கன்னா செவ்வாய் பகவானால் ஏற்படக்கூடிய யோகங்கள் வந்து பரிபூர்ணமாக கிடைக்கப்பெற்று நல்ல அதிர்ஷ்டகரமான பலன்கள் வந்து உங்களுக்கு நடக்கும்னு சொல்லி மீண்டும் அடுத்த ராசியான ரிஷப ராசியில் சந்திக்கலாம் நண்பர்களே. வணக்கம், வாழ்த்துக்கள்.